நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
கடந்த ஆண்டு நடந்த Maharashtra சட்டசபை தேர்தலில் மொத்தமுள்ள இருநூற்று எண்பத்தி எட்டு தொகுதிகளில் இருநூற்று முப்பதில் பாரதிய ஜனதா, ஏக்நாத் ஷிண்டேயின் சிவசேனா, அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் அடங்கிய மகாயுதி கூட்டணி வெற்றி பெற்றது. பாரதிய ஜனதா மட்டும் நூற்று முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் வென்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேயின் சிவசேனா, சரத் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் அடங்கிய மகாவிகாஸ் அகாடி கூட்டணி ஐம்பதுக்கும் குறைவான தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றி எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெறவில்லை. அதிக தொகுதிகளை வென்றதால் முதல்வர் பதவியை பாரதிய ஜனதாவுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டிய நிலை ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஏற்பட்டது. பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஆகியோர் பேசியதை அடுத்து முதல்வர் பதவியை விட்டுக் கொடுக்க EknathShinde முன்வந்தார். பாரதிய ஜனதாவின் தேவேந்திர Fadnavis முதல்வராக பதவியேற்றார். துணை முதல்வர்களாக EknathShinde, அஜித் பவார் பதவியேற்றனர். இரண்டரை ஆண்டு காலம் நம்பர் ஒன் இடத்தில் இருந்த EknathShinde நம்பர் டூ இடத்துக்கு தள்ளப்பட்டதால் அதிருப்தி அடைந்தார். அமைச்சரவையில் உள்துறை இலாகா கிடைக்கும் என எதிர்பார்த்த ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. மேலும் அரசு நிகழ்ச்சிகளில் தனக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதில்லை என்றும் அவர் கருதுகிறார். சமீபத்தில் முதல்வர் தேவேந்திர Fadnavis தலைமையில் மும்பையில் நடந்த முக்கிய ஆலோசனைக் கூட்டங்களை EknathShinde புறக்கணித்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஷிண்டேவின் அதிருப்திக்கு மேலும் சில முக்கிய காரணங்கள் இருப்பதாக அவரது கட்சியினர் கூறுகின்றனர். அதாவது, புதிய அமைச்சரவை பதவியேற்ற ஒன்றரை மாதத்துக்கு பின் முப்பத்தாறு மாவட்டங்களுக்கு முதல்வர் தேவேந்திர Fadnavis பொறுப்பு அமைச்சர்களை நியமித்தார். ராய்கட், நாசிக் மாவட்டங்களுக்கு சிவசேனாவைச் சேர்ந்த அமைச்சர்களை பொறுப்பு அமைச்சர்களாக நியமிக்கும்படி EknathShinde கேட்டுக்கொண்டார். ஆனால் அவரது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. ஏற்கனவே உள்துறை கிடைக்காததால் அதிருப்தியில் இருந்த ஷிண்டே இதனால் மேலும் கடுப்பானார். இது போதாதென்று துணை முதல்வரும் நிதியமைச்சருமான அஜித் பவார் தலைமையில் நடந்த திட்டமிடல் மற்றும் மேம்பாட்டுக் குழு கூட்டத்தில் சிவசேனா எம்எல்ஏக்கள் வெளியேற்றப்பட்டனர். மேலும் மாநில சாலை போக்குவரத்து கழக தலைவராக சிவசேனா பரிந்துரைத்த ஐ ஏ எஸ் அதிகாரி நியமிக்கப்படவில்லை. இதெல்லாம் ஷிண்டேவை அதிருப்தியின் உச்சத்துக்கு கொண்டு சென்றுவிட்டது. மும்பை மாநகராட்சி தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் இப்படி ஆளும் மகாயுதி கூட்டணியில் கருத்து வேறுபாடுகள் நிலவுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்னொரு பக்கம் ஷிண்டேவை வெளிப்படையாக சரத்பவார் பாராட்டி வருகிறார். இது உத்தவ் தாக்கரே ஆதரவாளர்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. EknathShinde அதிருப்தியால் மகாயுதி கூட்டணியில் சலசலப்பு நிலவும் நிலையில் சரத்பவாரின் செயலால் மகாவிகாஸ் அகாடி கூட்டணியில் கசப்பான மனநிலை நிலவுகிறது. இதன் மூலம் இன்னொரு அரசியல் குழப்பத்தை எதிர்கொள்ள Maharashtra தயாராகி வருவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். எப்போது வேண்டுமானாலும் அடுத்த பூகம்பம் வெடிக்கலாம் என்கின்றனர்.